உன்னால் முடிஞ்சால் இதை செய்ய நவம்பர் மாதத்துக்குள்ள உன் வாழ்க்கையில் பணம் பெருகலின்னா என்ன கேளு. ஆமாங்க, நவம்பர் மாத ஆன்மீக சவாலை குபேர கிரிவல மாதத்தில் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். நவம்பர் மாதம் முழுவதும் நான் சொல்லக்கூடிய ஒரு சவாலை பரிகாரமாக செஞ்சு பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் காசு பெருகும், பெருகியே தீரும். வளம் யாவும் தந்திடுவாய் வைஷ்ணவனே போற்றி, தனம் தந்து காத்திடுவாய் தனபதியே போற்றி, குறைவிலா வாழ்வளிப்பாய் குபேரனே போற்றி, சங்கநிதி பதுமநிதி சார்ந்து நிற்பாய் போற்றி, மங்களங்கள் தந்து எம்மை மகிழ்விப்பாய் போற்றி, உறைந்திடுவாய் நீ இங்கே உத்தமனை போற்றி, பொங்கிடும் நலமையாவும் உன் அருளே போற்றி போற்றி குபேரா போற்றி போற்றி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நவம்பர் 18ஆம் தேதி குபேரகிரிவலம் நோட் பண்ணிக்கங்க. அதை பற்றி டீட்டெயில்டு வீடியோவை மிக விரைவில் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இந்த நவம்பர் மாதம் முழுவதும் குபேர மாதமாக இருப்பதால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு மோட்டிவேஷன் தரக்கூடிய, உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு சவாலை பரிகாரமாக தரேன். இதை இந்த மாதம் முழுவதும் செய்யுங்க, மாற்றங்கள் நிச்சயம். யார் செய்ய போகிறீங்க? குபேரா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குபேர பகவானுக்குரிய ஒரு மந்திரம் ஓம் கும் குபேராய நம. ஓம் கும் குபேராய நம. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே ஏதோ ஒரு இனிப்பை கையில் வச்சுக்கணும். அதில் ஒரு ரூபா காசு வச்சுக்கணும். அதற்கு லெஃப்ட் கையில் ரைட் கையை தூக்கி இப்படி வச்சுட்டு உங்களோட அநாகத சக்கரம்னு சொல்லக்கூடிய ஹார்ட் சக்கரால் வச்சு ஓம் கும் குபேராய நம 27 முறை சொல்லுங்கள். அதற்கப்புறம் குபேர துதி. வளம் யாவும் தந்திடுவாய் வைஷ்ணவனே போற்றி, தனம் தந்து காத்திடுவாய் தனபதியே போற்றி, குறைவிழா வாழ்வளிப்பாய் குபேரனே போற்றி, சங்கநிதி பதுமநிதி சார்ந்து நிற்பாய் போற்றி, மங்களங்கள் தந்து எம்மை மகிழ்விப்பாய் போற்றி, உறைந்திடுவாய் நீ இங்கே உத்தமனே போற்றி, பொங்கிடும் நலம் யாவும் உன் அருளே போற்றி போற்றி, குபேரா போற்றி போற்றி. இந்த துதியை ஒரு முறை சொல்லிட்டு அந்த காசை உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. இந்த இனிப்பை நீங்கள் வடக்கு திசையில் தூவி விடுங்க. அதற்கப்புறம் அந்த காசை அன்றைய தினத்தில் ஏதோ ஒரு கோயில் உண்டியலில் போடுங்கள், அல்லது ஒட்டுக்கா சேர்த்து வச்சு மாத கடைசியில் போடுங்க. பெருமாள் கோயில் உண்டியலில் போடணும். ஏன்னா பெருமாள் தான் குபேரருக்கு பணம் கொடுத்துட்டு இருக்கார், வாங்கின கடனை கொடுத்துக்கிட்டு இருக்கார். அவர் மூலமாக குபேரருக்கு போகும். இதைய இந்த மாதம் முழுவதும் ஒரு சவாலை எடுத்துட்டு காலையில் எந்திரிச்ச உடனே இதை செய்யுங்க. குளிக்கிறது கூட வேண்டாங்க, எந்திரிச்ச உடனே இதை செஞ்சுட்டு அடுத்த வேலையை செய்து பாருங்கள். நிச்சயமாக இந்த மந்திரமே ஒரு நேர்மறை ஆற்றல் உங்களுக்கு கொடுக்கும். இந்த மந்திரமே உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவை போக்கும். குபேரர் வழிபாடுங்கிறது வெறும் காசுக்காக இல்லை. குபேரர் வழிபட்டா எல்லா விதமான சர்ப்பதோஷங்களும் சரியாகும், நாகதோஷங்கள் சரியாகும், விஷதோஷங்கள் சரியாகும். அப்பேற்பட்ட பகவான் தான் குபேரரே. அதனால தான் எல்லா தெய்வங்களுக்கும் வழிபாடுகள் பூஜைகள் முடிஞ்சதுக்கப்புறம் குபேரர் மந்திரம் சொல்லி தான் பூஜையை பரிபூர்ணமாக நிறைவு செய்வாங்க. ஸோ அப்பேற்பட்ட பூலோகத்தில் நம்ம வழங்க வேண்டிய மிக முக்கியமான சிவசகா என்று சொல்லக்கூடிய குபேரரை நீங்கள் இந்த நவம்பர் மாதம் முழுவதும் வழிபாடுகளை செய்யுங்கள். வளம் நலம் பெருகும். சத்தியமாக இதை நான் உங்களுக்கு ஆதி கைலாசத்திலிருந்து பதிவு செய்கிறேன். குபேரபிடத்து குபேரரின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும்னு பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இந்த சவாலின் மூலமாக உங்களோட செல்வங்கள் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. குபேர கிரிவலத்தை முன்னிட்டு சிறப்பு குபேர கிரிவலத்தன்று குபேர பூஜை, அதற்கப்புறம் மகேஸ்வர பூஜை, அதற்கப்புறம் குபேர மந்திர தீட்சை செய்து சிறப்பு அன்னதானமும் வஸ்திரதானமும் சிவனடியார்களுக்கு செய்ய இருக்கின்றோம். உங்கள் பேரையும் இந்த குபேர கிரிவலத்தில் வரவங்களாக இருந்தாலும் சங்கல்பம் பண்ணுங்க, அல்லது குபேர பூஜையில் வச்ச சூட்சமமான பொருட்கள் வேணாலும் உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. குபேர கிரிவலத்தை பற்றி தெரிந்து கொள்ளணும்னா கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளோட அன்பர்கள் உங்களுக்கு அனைத்து விவரங்களையும் பகிர்ந்து கொள்வார்கள். வரும் நவம்பர் 5ஆம் தேதி கோயம்புத்தூரில் சிறப்பு சத்யநாராயண பூஜையும் மகா அன்னபூர்ணி யாகத்தையும் ஏற்பாடு பண்ணி அன்னதானம் செய்ய இருக்கின்றோம். அந்த பூஜையில் சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு 4 இன்ச்சு காசி அன்னபூர்ணி தாயோட சிலையை பூஜையில் வச்சு அனுப்ப இருக்கின்றோம். ஸோ உங்கள் பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் 9ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பை நடத்துவதற்காக மலேசியா வர இருக்கின்றேன். மலேசிய அன்பர்கள் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் 16ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. மிக நீண்ட நாளுக்கு பிறகு பணிகின்றோம். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். வளமும் நலமும் பெருகட்டும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.